கொடைக்கானல் ப்ளம்ஸ் பழத்திற்கு விலையிருந்தும் விளைச்சல் இல்லாமல் கொடைக்கானல் விவசாயிகள் ஏமாற்றம். மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் வில்பட்டி, ஆட்டுவம்பட்டி, தாண்டிக்குடி, பெருமாள்மலை, பள்ளங்கி போன்ற கிராமங்களில் வருடம்தோறும் ஆரஞ்சு, அவகோடா, பிளம்ஸ், பிச்சஸ், பேரி, மருதக்காளி போன்ற பல வகைகள் பயிரிடப்பட்டு வருகின்றனர். இதில் வருடம்தோறும் ஏப்ரல் மே மாதத்தில் பிளம்ஸ் அமோக விளைச்சல் இருக்கும். மே மாதம் தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளம்ஸ் பழத்தை வாங்கி விரும்பி சாப்பிடுவார்கள். கடந்த ஆண்டு 10,000 கிலோவுக்கு மேல் விளைச்சல் இருந்து வந்தது. அப்போது கிலோ ஒன்றுக்கு 90 முதல் 150 ரூபாய் வரை விலை போனது. பிளம்ஸ் விளைச்சல் இருந்தும் தகுந்த விலை இல்லை என விவசாயிகள் வருத்தம் தெரிவித்தனர். இந்த ஆண்டு தொடர்ந்து மழை இல்லாத காரணத்தினால் விளைச்சல் மிக குறைவாக உள்ளது. ஆனால் பிளம்ஸ் விலை 200 முதல் 300 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் கேரளா, பெங்களூர் போன்ற வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் விலை இருந்தும் விளைச்சல் இல்லை என விவசாயிகள் வருத்தம் தெரிவித்தனர்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுக்கா. இதில் வந்து பள்ளங்கின்ற ஏரியாவில் நாங்கள் வந்து ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் இதே வந்து தொழிலே விவசாயம்தான். போன வருஷம் வரைக்கும் நல்லா இப்போ விலை இது காப்பு இருந்துச்சு, ப்ளம்ஸு பேரி இதெல்லாம். இந்த வருஷம் வெயில்னால் வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து பூ எல்லாம் கொட்டி உதிர்ந்துருச்சு. இதனால ஸோ வந்து எங்களுக்கு விவசாயத்தில் இந்த வாட்டி கொஞ்சம் நட்டம்தான். இருந்தாலும் இந்த வாட்டி விலை வந்து 250 ரூபா வரைக்கும் விற்கும் ப்ளம்ஸு பேரி எல்லாம். போன வருஷம் 120 ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து வெயில் காலம் ஓவராக இருக்கனால வந்து எங்களுக்கு விவசாயத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான்.